மாண்புமிகு முதல்வர் அவர்களை வந்து என்னோட திருமணத்தின் பொழுது பார்த்தேன். அப்பொழுது நான் மிகவும் மகிழ்ச்சி கொண்டேன். ஏன்னா முதல்வர் அவர்கள் வந்து எனக்கு திருமணத்தில் கலந்து கொண்டது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக.
என்ன யாரையும் காணா? நயன்தாரா, என்ன அழகு!
வாழ்த்து பெற்றீங்க. முதல்வர் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
நல்லா பணி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மாமா என்ன சொன்னாரு?
நல்லா படிக்க சொன்னாரு.
எந்த தொகுதி அடிப்படையில் உங்களுக்கு இந்த பதவி உங்களுக்கு மேயர் கொடுக்கப்பட்டிருக்கதா நீங்க நினைக்கிறீங்க?
டெஃபினட்டா.
உறுப்பினர்.
இனிமே பேச பொத்திக்கிட்டு கொன்றுவேன்.
ஓகே,
நன்றி.
குழந்தையா குழந்தை பூதத்தை பத்தி வச்சுட்டு குழந்தைங்க.
கடந்த ஆண்டு எந்தெந்த இடத்துலலாம் வெள்ளத்தினால பாதிக்கப்பட்டிருந்ததோ அந்த இடத்துலலாம் நாங்கள் நேரில் போய் ஆய்வு செய்தோம். கடந்த ஆண்டு போல் இந்த ஆண்டு இல்லை, எல்லா இடத்துலையுமே ட்ரெயின் அவுட் ஆயிடுச்சு தண்ணி.
செருப்பு கழட்டி அடிச்சிருவேன் நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான். எதுக்கு நீ இதை பேசிக்கிற?
இது வரைக்கும் எந்த இடத்துலையும் கடந்த ஆண்டு நின்னது போல் இந்த ஆண்டு தண்ணி நிற்கல. ஒரு சில ஸ்பாட்ஸில் தண்ணி நிற்குது, அதுவும் நாங்கள் மோட்டார்ஸ் வச்சு உடனே ட்ரெயின் அவுட் பண்ணிடுறோம்.
ஸ்டாலின் தான் வராரு, கொள்ளையடிக்க போறாரு, அதுதான் மக்களுக்கு முடிவு. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பாட்டை போட்டவன மக்கள் தேடுவான் பாருங்க. ஏ யாரா டேய் விடியல் தர போறேன்னு சொன்னது யாரா?
இந்த புளியாந்தோப்பு ஹை ரோட்ல மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. அது காந்தி கெனல்ல வந்து டிஸ்போசல் பாயிண்ட் இருக்குது. ஸோ அங்கே ஸ்லோவாக ட்ரெயின் அவுட் ஆகுது. பட் ட்ரெயின் அவுட் போயிட்டு தான் இருக்குது, நிற்கல, தண்ணி போயிட்டு தான் இருக்குது, கொஞ்சம் ஸ்லோவாக போகுது.
டேய், மீண்டும் மீண்டும் சொல்றேன், என்ன கொலகாரனாக்காத.
சாலையோரம் வசிக்கும் பகுதியில் இருக்கும் மக்களுக்கும் தாழ்வான பகுதியில் இருக்கும் மக்களுக்கும் இன்று கொசு வழங்கும் திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இதனிடையே மேயர் பிரியா வேக வேகமாக சென்று தீரன் சின்னமலை படத்திற்கு மரியாதை செலுத்திவிட்டு அந்த இடத்தை விட்டு அவசர அவசரமாக நகர்ந்து சென்றார்.
உன்னை நான் இன்னைக்கு பிரிச்சு மேயர ஆம்பளை கிடையாது. எங்க நீ ஓட பாக்குற?
அரசு நிகழ்ச்சியில் ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் முகச்சுளிப்பை ஏற்படுத்தும் வகையில் நடந்து கொண்டதை பலரும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர்.
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
ரங்கநாதன் மேயர் பிரியாவிடம் அநாகரிகமாக நடந்து கொள்வது இது முதல் முறை அல்ல.
இதே வேலையாத்த அலைகிறானா?
நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு தொகுதியின் இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது துண்டு பிரசுரம் வழங்கிய போது கேமராவை பார்த்து நில்லுங்கள் என கூறுவது போல மேயர் பிரியாவின் இரண்டு தோள்களையும் இறுக்க பிடித்து விருட்டென திருப்பினார்.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா?
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியும். கரெக்ட். பேசாம உனக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
மாமன்னன் படம் நல்ல படம், நல்லா எடுத்திருக்காங்க. இப்போ திராவிட மாடல் அரசு வந்து சமூக நீதி எந்த அளவுக்கு கொள்கையை நம்ம கடைபிடிக்கிறாங்க அப்படின்றத அந்த படத்துல உதயண்ணா காமிச்சிருக்காங்க.
இந்த மாதிரியான ஜாதி மோதல்களை மையமாக வச்சு படமாக எடுத்தால் ஜாதி பிரச்சனை தீரும்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து மேலும் ரெண்டு ஜாதிக்காரனையும் கொம்ப செய்ய விடுற மாதிரி தான் படங்கள் அமையும்.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு.
அதே போல பெண்களுக்கு வந்து இன்னைக்கு இவ்வளோ பேர் பெண்கள் வந்து ஆளுமையில இருக்காங்க அப்படின்னா திராவிட மாடல் சமூக நீதி தானே.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
சொந்த கட்சியிலேயே சாதிய மாறுபாடுகள், சாதிய ஏற்றத்தாழ்வுகள் இருக்குன்றத போர்ட்ரேட் பண்ற மாதிரி அந்த படத்துல காட்சிகள் இருக்கு.
சொந்த கட்சியில அப்படி எதுவுமே இல்லையே. இதுவரையிலும் நான் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கூட ஃபேஸ் பண்ணதில்லை.
சொல்லுமா அப்படியே.
முதல்வர் ஸ்டாலின் வாகனத்தை பார்த்ததும் பேசிக் கொண்டிருந்த அமைச்சர் சேகர்பாபு, மேயர் பிரியா ஆகியோர் அவரை நோக்கி ஓடிச் சென்றனர்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
தக்காளி விலை வந்து ரேட் அதிகமாக கவர்மெண்ட் ஒரு பக்கம் கொடுக்க, ஆனால் மாநகராட்சி சார்பாக நீங்க வந்து ஒதுக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து
தக்காளி என் டிபார்ட்மெண்ட் இல்லைங்க.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்.
தக்காளி என் டிபார்ட்மெண்ட் இல்லைங்க. பள்ளி கேளுங்க, ஹாஸ்பிட்டல் கேளுங்க, ரோடு கேளுங்க, பார்க்கு கேளுங்க.
நீங்க மாமன் சொல்லும் போது என் தக்காளி விலை சொல்றதுக்கு என்ன பிரச்சனை?
வேண்டாம் சார், thank you sir.
தக்காளி விலை கிடைக்கிறதுக்கு ஏதாவது மாநகராட்சி ஏற்பாடு பண்ணுவீங்களா?
நம்ம என்னைக்கு உட்காந்தோம்? ஓ, சீட்டு தான் இருக்குது, உட்கார வேண்டியதாயா? அம்மா முழங்கால் சத்தம் தான் உட்காருவான். தெரியுதா தெரியுதா? நாங்கெல்லாம் கருஞ்சிறுத்தை, எப்பயுமே கன் மாதிரி.
அடுத்தபடியாக மாநகராட்சியினுடைய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
நன்றி.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பார்க்கறானே, இவங்கிட்ட போய் நான் என்னத்தை பேசுவேன்?
சென்னை கிண்டியில் தீரன் சின்னமலை நினைவு நாள் நிகழ்ச்சி தமிழக அரசு சார்பில் நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக வந்திருந்த சென்னை மேயர் பிரியா முதலமைச்சருக்கு எதிரில் வந்து நின்றார்.
வந்த ஜிலேபிலே நீ தான் பட்ட ஜிலேபி, அதான் துண்டா தூக்கின்னு வந்துட்ட. என்ன சொல்ற? பூக்கேம தண்ணி ஊத்துற.
அப்போது வில்லிவாக்கம் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கின் தலைவருமான ரங்கநாதன் மேயர் பிரியாவின் கையை இறுக்க பிடித்து இழுத்து தன் அருகில் நிற்க வைத்துக் கொண்டார்.
மூணு வேளை சோறு போடுறதுக்கு ட்ரெஸ், நேரத்துக்கு தூக்கம். அந்த திமிர்ல கேக்குதா பொம்பளை ஷோக்கு?
ரங்கநாதன் கையை பிடித்து இழுத்ததை விரும்பாத மேயர் பிரியா தனது முகத்தை சுளித்தபடி கையை உதறிவிட்டு கோபத்தில் உச் கொட்டினார்.
ஏன் நீ வைக்க போறியா?
நான் வர வைக்கணுமா?
அதுக்கு தானே வந்தேன். வைவேன்.
கண்ணு மூடு.
பின்னர் பிரியாவின் பின்புறம் நின்று கொண்டிருந்த ரங்கநாதன் தனது தொப்பையால் பட்டும் படாமல் உரச பொது இடத்தில் எதுவும் செய்ய முடியாமல் அசௌகரியமாக பிரியா நெளிந்தது அப்பட்டமாக தெரிந்தது. தீரன் சின்னமலை படத்திற்கு ஒவ்வொருவராக மலர் தூவி மரியாதை செலுத்திக் கொண்டிருக்க தன் பங்குக்கு மரியாதை செலுத்த சென்ற ரங்கநாதன் அப்போதும் மேயர் பிரியாவின் முதுகை பிடித்து தள்ளிவிட்டுத்தான் சென்றார்.
கலட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற? இது கோயில் நினைச்சா இல்ல கோவம் பீச் நினைச்சா?
மரியாதை செலுத்த ஏதோ மானாவரியான கூட்டம் முண்டியடித்தது போல கூட்டத்தின் இடுக்கில் முந்தி சென்று முதுகை தட்டினார் ரங்கநாதன்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
டேய், எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு திருட்டு பட்டம் கட்டலான்னு பாக்குறீங்களா?
ஏதோ மானாவரியான கூட்டம் முண்டியடித்தது போல கூட்டத்தின் இடுக்கில் முந்தி சென்று முதுகை தட்டினார் ரங்கநாதன்.
திருடின படத்தையே காட்டிட்டார்.
அதை பார்க்கும்போது மேயர் பிரியாவை முன்னாள் எம்எல்ஏ ரங்கநாதன் வேண்டுமென்றே தள்ளிவிட்டது போலத்தான் இருந்தது.
நீ எல்லாம் பெரிய மனுஷனாடா, பேப்பாயில பேப்பாயில ஈத்திர பாயில பேப்பாயில ஈத்திர பாயில.